ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம் சந்தோஷத்தை குறி வைப்பவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, மற்றவங்க என்ன நினச்சிருவாங்க அப்படின்னு யோசித்து நம்மளோட சந்தோஷத்தை நம்ம இழந்துடுறோம். அதுக்காகத்தான் இன்றைக்கி ஆடி பதினெட்டு அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே எடுத்த வீடியோ தான் இது. அதை காட்டிகிட்டே உங்ககிட்ட பேச போகிறேன். ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட இவங்க சந்தோஷத்தை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க முன் அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டாம். அவங்க முன்னாடி நம்மளோட கவலையை காட்டாமல் இருந்தாலே போதும். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க முன்னாடி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டலாம் வாங்க. சிலரை பார்க்கும்போது இவங்க எப்படி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு தோணும். அது இயல்பு தான். அவங்களுக்கும் வலிகளும் வேதனைகளும் இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி அவங்க எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயமே. ஒருத்தரை காயப்படுத்தி அதில் நம்ம சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கடவுள்கிட்ட மனசார காயப்பட்டு வேண்டும்போது அந்த வேதனைகள் நம்மளையும் பாதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம தான் ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இல்லை தெரிஞ்சே பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுன்னு தெரியல. சரி, அவங்கள விடுங்க. நம்ம சந்தோஷம் எப்பவும் நம்ம கைக்குள்ளே தான் இருக்கணும். மகிழ்ச்சியை தடுக்கிறதுக்கு யாரையும் நம்ம அனுமதிக்கக்கூடாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் போய் ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஷாப்பிங் பண்ண பிடிக்குமா, இல்லை புக் புக் படிக்க பிடிக்குமா, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒன்று செஞ்சு சந்தோஷமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.